இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்க மங்கு எங்கே இருந்துச்சு அப்படின்றது தெரியாத அளவுக்கு காணாமல் போயிடும். சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க இது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப காலமாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸ் வந்து என்னுடைய ஃபேஸ் மாதிரி சூப்பராக க்ளோவாக நல்லா பிரைட்டாக மாறிடும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹோம் ரெமெடி என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிட்டு இது தோலோடு நம்ம பயன்படுத்த வேணாம். தோலெல்லாம் இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துருங்க. அதேமாதிரி நமக்கு வந்து இவ்வளோ பெரிய உருளைக்கிழங்கும் தேவையில்லை, சின்ன உருளைக்கிழங்காக இருந்தால் போதும். அதனால் இதில் வந்து பாதி அளவு மட்டும் நம்ம இந்த உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்குல நம்ம பாதி அளவு மட்டும் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அதை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் துருவி கூட வந்து பயன்படுத்திக்கலாம். நான் வந்து மிக்சியில் போட்டு தான் இன்றைக்கி அரைச்சி எடுக்க போகிறேன். இது கூடவே வந்து நம்ம தக்காளி தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு தக்காளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிக்கோங்க. பாதி தக்காளியை மட்டும் நம்ம இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். மீதி தக்காளி அப்படியே இருக்கட்டும், எதுக்குன்னு நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம தக்காளியும் உருளைக்கிழங்கும் எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து எக்காரணத்தை கூட தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் அரைக்கக்கூடாது. ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்குலேயும் ஜூஸ் கிடைக்கும், தக்காளிலையும் ஜூஸ் இருக்கும். அதனால் நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணுற அவசியமும் இல்லை. தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம அரைச்சி எடுத்தால் தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்தாலும் கூட இதை வந்து வடிகட்டிட்டு பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதை வந்து நம்ம வடிகட்டி ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது ஃபேஸில் வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் நம்ம இதை வந்து நல்லா வடிகட்டி ஜூஸ் மட்டும் எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபில்ட்ரு வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். இந்த ஜூஸ் வந்து உங்களுக்கு மிச்சம் இருந்தால் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லியும் கூட காலையில் இதை வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறும். வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போ இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை. இதை நம்ம கீழே போட்டுடலாம். நம்ம இந்த ஜூஸை மட்டுமே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம மங்கு போகிறதுக்கு சூப்பரான ஒரு பேக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஜாதிக்காய் பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். அதாவது முழு ஜாதிக்காய் கிடைச்சாலும் அதை வாங்கி நீங்கள் உரசி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜாதிக்காய் பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஒத்துக்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி எனக்கு ஒத்துக்காது அப்படின்றவங்க தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். தேவையான அளவு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபேஸில் வந்து ஒட்டாது. அப்படியே ஏன்னா ஜாதிக்காய் உரசி பாருங்களேன், ஒரு மாதிரி திப்பி திப்பியாக வரும் நமக்கு. ஃபேஸில் அந்த அளவுக்கு நல்லாவே ஒட்டாது. இந்த மாதிரி பொடியாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்கள் ஃபேஸில் நல்லா ஒட்டும். பாருங்கள், நமக்கு பேஸ்ட் மாதிரி நல்லா கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய ஊற்றி ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ சூப்பராக நம்ம ஒரு ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து ஜாதிக்காயோட இந்த மாதிரி ஜூஸை ஆட் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல மங்கு இருக்கிற இடம் நல்லா பிரைட்டாகும். அந்தளவுக்கு செம்மையான ரிசல்ட் தரும். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
தக்காளி ஜூஸ் மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா? தக்காளி ஜூஸும் உருளைக்கிழங்கோட ஜூஸும். அந்த ஜூஸை வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் பால் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸை வந்து முதல்ல க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து ஃபேஸில் வந்து மங்குக்கான பேக்கை வந்து அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துக்கோங்க. நிறைய டஸ்ட் இருக்கும் நம்ம ஃபேஸில். என்ன தான் வாஷ் பண்ணாலும் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோம்னா நம்ம ஃபேஸ் நல்லா க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி தொட்டுக்கோங்க, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. க்ளீன் ஆகிறதும் இல்லாமல் நல்லா பிரைட்டாகவும் ஆயிரும் நம்ம ஃபேஸு. மங்கு இருந்துச்சுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பொட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அதேமாதிரி உங்களுக்கு கண்ணை சுற்றி கருவளையம் இருந்தாலும் இந்த ஜூஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி டிப் பண்ணி ஃபேஸில் தொடச்சி எடுக்கிறதுனால அதெல்லாமே க்யூர் ஆகிடும் உங்களுக்கு. நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெக்குக்கும் சேர்த்து கூட இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ டர்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு, நிறைய அழுக்கு வரும். ஃபேஸில் நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விட்டுடலாம். இதை வந்து நம்ம வாஷ் பண்ண தேவையில்லை, அப்படியே ட்ரை ஆகட்டும். ஃபேஸ்லேயே ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸில் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம இந்த பேக்கு வந்து ஜாதிக்காய் தான் மெயினாக வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பேக் பாருங்கள் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த ஜாதிக்காய் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு பேக்கெட் வாங்கினாலே அடிக்கடி இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு டென் டைம்ஸாவது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் பேக் அப்ளை பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள் டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபேஸில் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம வாஷ் பண்ணவே இல்லை, ஆனால் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபேஸ் பேக்கை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து மங்கு இருக்கோ அந்த இடத்துல நல்லா டீப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் டூ டைம்ஸ் கூட உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம் ஒரு நாளைக்கு. அப்போ உங்களுக்கு சீக்கிரம் மங்கு வந்து மறையும். இந்த ஜாதிக்காய் வந்து மங்குக்காக மட்டும் பயன்படுத்த பயன்படுத்துன்றதில்ல. நீங்கள் உங்களுக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்தாலும் இந்த ஜாதிக்காயை வந்து உங்கள் ஃபேஸில் மில்கில் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஜாதிக்காய் வந்து பிம்பிள்ஸ்க்கு எவ்வளோ யூஸ் ஆகுது, ஜாதிக்காயோட சந்தனத்தையும் சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணிட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் பண்ணும்பொழுது, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜூஸை வச்சு ஃபேஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த பேக்கை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பிம்பிள்ஸ், அதாவது மங்கோ பிம்பிள்ஸோ இருந்தால் தான் இந்த பேக் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி உங்கள் ஃபேஸ் ரொம்ப டேனாக இருக்குது, நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, டேனாகி ரொம்ப கருகருன்னு இருக்குது ஃபேஸு, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்கள் இந்த பேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் தான் நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். நீங்கள் ஒரு டைம் வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே ஒரு டூ டேஸ்க்கு நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். மிச்சம் இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் கூட நீங்கள் எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி முன்னாடி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டா ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மங்கு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ரெமெடி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே கூட விடலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் நான் வந்து காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நார்மலாக உங்களுக்கு மங்கு இல்லை அப்படின்னா தாராளமாக ஃபேஸ் அப்படி வாஷ் பண்ணிருங்க. அப்படியே உங்களுக்கு மங்கு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸில் வந்து தக்காளி பழம் இருக்குது பார்த்தியா, தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு எங்கே மங்கு இருக்கோ, எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மங்கு இருந்தால் மட்டும்தான், மங்கு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பெரும்பாலும் மங்கு வந்து இந்த கண்ண பகுதியில் தான் நமக்கு வரும். நல்லா அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துருங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மங்கோட நிறம் வந்து சீக்கிரம் நமக்கு சேஞ்ச் ஆகி நல்ல நார்மல் ஸ்கின் டோனுக்கு வந்துடும். ஒரே டைம் யூஸ் பண்ண உடனே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்க்க வேணாம். ஒரு சில மங்கு வந்து உடனே ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சில மங்குக்கு வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆகி தான் கிடைக்கும். நீங்கள் ஒன் வீக் ட்ரை பண்ணால் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் சீக்கிரமே கிடைக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒன் வீக் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு மங்கை பொறுத்து தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி மங்கு உள்ள இடத்துல மட்டும் நீங்கள் நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். முதல்ல இருந்த ஃபேஸுக்கும் இப்போ என்னுடைய ஃபேஸ் இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மெத்தடில் மங்கு இருக்கிறவங்க ட்ரை பண்ணால் உங்களுக்கு சீக்கிரம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் மங்கெல்லாம் சீக்கிரம் உங்கள் முகத்துலேருந்து போயிடும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் காலை மாலை காலை மாலை இப்படி கூட த்ரீ டேஸ்க்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் இப்போ நான் ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்ட்டு. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மங்கு வந்து சுத்தமாக உங்கள் ஃபேஸ்லேருந்து போயிடும். ஃபேஸ் வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு பிரைட்டாக மாறிடும். நல்லா க்ளோவாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் டூ டைம்ஸ் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணாலே உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு காணாமலே போயிடும். நீங்கள் த்ரீ டை த்ரீ டேஸ் மட்டும் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாலாவது நாள் உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு உங்களுக்கே நல்ல வித்தியாசம் தெரியும். சுத்தமாக இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye. Next video பார்க்கலாம்.